Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 17 தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செகண்ட் ரோமன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது கீழே வந்து மொத்தம் 7 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இருவித்திலை தாவரத்தில் கருவுறுதல் நடைபெறும் போது சூல்பையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை 7. ஓகே, இருவித்திலை தாவரத்தில் கருவுறுதல் நடைபெறும் போது சூல்பையில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எத்தனை? 7. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கருவுறுதலுக்கு பின் சூற்பை டேஸாக மாறுகிறது, கனியாக மாறுகிறது. கருவுறுதலுக்கு பின் சூற்பை டேஸாக மாறுகிறது, கனியாக மாறுகிறது. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், பிளனேரியாவில் நடைபெறும் பாலிலா இனப்பெருக்கம் டேஸ் ஆகும், இழப்பு மீட்டல் ஆகும். பிளனேரியாவில் நடைபெறும் பாலிலா இனப்பெருக்கம் டேஸ் ஆகும், இழப்பு மீட்டல் ஆகும். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மனிதரில் கருவுறுதல் டேஸ் ஆகும், அகக்கருவுறுதல் ஆகும். மனிதரில் கருவுறுதல் வந்து அகக்கருவுறுதல் அப்படின்னு சொல்கிறோம். மனிதரில் கருவுறுதல் அகக்கருவுறுதல் ஆகும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், கருவுறுதலுக்கு பின் டேஸ் நாட்களில் கருப்பதித்தல் நடைபெறுகிறது. 6 முதல் 7 நாட்களில், 6 முதல் 7 நாட்களில் கருப்பதித்தல் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், குழந்தை பிறப்பிற்கு பின் பால் சுரப்பிகளால் சுரக்கப்படும் முதல் சுரப்பு டேஸ் எனப்படும், கொலஸ்ட்ரம் எனப்படும். குழந்தை பிறப்பிற்கு பின் பால் சுரப்பிகளால் சுரக்கப்படும் முதல் சுரப்பு டேஸ் எனப்படும், கொலஸ்ட்ரம் எனப்படும். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், புரோலாக்டின் டேஸால் உற்பத்தி செய்யப்படுகிறது. முன் பிட்யூட்ரி சுரப்பியால் உற்பத்தி செய்யப்படுகிறது. புரோலாக்டின் டேஸால் உற்பத்தி செய்யப்படுகிறது, முன் பிட்யூட்ரி சுரப்பியால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதோட யூனிட் 17 உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள 7 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த யூனிட் 17 உள்ள பொறுத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.